பாசுரங்களை மாத்திரம் சேவிப்போம். ஆரம்பிக்கிறேன். துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்னே, உப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானேன். சாமிடத்து என்னை குறிக்கொள் கண்டாய் சங்கொடு சக்கரம் ஏந்தினானே. நாமடித்து என்னை அநேக தண்டம் செய்வதா நிற்பர் நமந்தமர்கள். போமிடத்து உன் திறத்து எத்தனையும் புகாவண்டம் நிற்பதோர் மாயை வல்லை. ஆமிடத்தே உன்னை சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. எல்லையில் வாசல் குறுகச் சென்றால் ஏற்றி நமந்தமர் பற்றும் போது நில்லுமின் என்னும் உபாயமில்லை நேமியும் சங்கமும் ஏந்தினானே. சொல்லலாம் போதே உன் நாமமெல்லாம் சொல்லினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அல்லல் படாமல் காக்க வேண்டும் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. ஒற்றை விடயனும் நான் முகனும் உன்னையறியா பெருமையோனே. முற்ற உலகெல்லாம் நீயேயாகி மூன்றெழுத்தாய முதல்வனேயோ. அற்றது வாணாள் இவர்கட்கு என்றெண்ணி அஞ்சனமந்தமர் பற்றலுற்ற அற்றைக்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. பையரவின் அணைப்பார் கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான் முகனை. வைய மனிதரை பொய்யென்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய். ஐயா இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. தண்டனவில்லை நமந்தவர்கள் சாலக் கொடுமைகள் செய்யா நிற்பர். மண்ணொடு நீரும் எரியும் காலும் மற்றும் ஆகாசமுமாகி நின்னாய். எண்ணலாம் போதே உன் நாமமெல்லாம் எண்ணினேன் என்னை குறிக்கொண்டு என்றும் அண்ணலே நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே.
செஞ்சொல் மறை பொருளாகி நின்ன தேவர்கள் நாயகனே எம்மானே. எஞ்சலில் என்னுடை இன்னமுதே ஏழ் உலகும் உடையாய் என்னப்பா. வஞ்ச உருவின் நமந்தமர்கள் வலிந்து நலிந்து என்னை பற்றும் போது அஞ்சலம் என்று என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. நான் ஏதும் உன் மாயமொன்றறியேன் நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்ன மோதும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். வானே வானவர் தங்கள் ஈசா மதுரை பிறந்த மாமாயனே என் ஆனாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. குன்றெடுத்து ஆனிரை காத்தாயா கோனிரை மேய்த்தவனே எம்பானே. அன்று முதல் இன்று அறுதியா ஆதியஞ்சோதி மறந்தறியேன். நன்றும் கொடிய நமந்தமர்கள் நலிந்து வலிந்து என்னை பற்றும் போது அன்றங்கு நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணை பள்ளியானே. மாயவனை மதுசூதனன் தன்னை மாதவனை மறையோர்களேத்தும் ஆயர்கள் ஏற்றினை அச்சுதன் தன்னை அரங்கத்து அரவணை பள்ளியானை. வேயர் புகழ் வில்லிபுத்தூர்மன் விட்டு சித்தன் சொன்ன மாலை பத்தும் தூய மனத்தனராகி வல்லார் தூமணி வண்ணனுக்கு ஆளர் தாமே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.